நம்ம அன்பு இருந்துட்டு இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மகேஷ் சார வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஏமாத்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சார் இருந்துட்டு இது எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரு கோவத்துல இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நடக்குது, ஏது எது நடக்குது அப்படின்றது எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு பக்கம் நம்ம அன்பு மேலயும், ஆனந்தி மேலயும் எந்த ஒரு தப்புமே கிடையாது. அவங்க செஞ்ச ஒரே தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற மாரி சொல்லி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப டீப்பா லவ் பண்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது தான் அவங்க செஞ்ச மிகப்பெரிய தப்பு. ஆரம்பத்திலேயே நான் தான் அழகன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இவ்ளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்காது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து இவங்க அதாவது இந்த ஒரு பிரிவினைய நம்ம அன்புக்கும் ஆனந்தி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சார். இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவினை ஏற்பட்டுச்சு இல்லையா? அந்த ஒரு பிரிவினைய வச்சு நம்ம அன்புவையும், ஆனந்தியும் வந்து அதாவது அன்புவ தீர்த்து கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பயங்கரமான பிளான் நடக்குது. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் சார வந்து என்ன பண்றது? மகேஷ் சார வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து பண்ணி ஆகணும். அதாவது மகேஷ் சார வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் அடைஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்க. இந்த மித்ரா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பிளான வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அன்புவையும் ஆனந்தியும் தப்பு தப்பா சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு சேர்றதுக்கு கட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புடிக்க ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கே பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. பட் இருந்தாலும் என்ன பண்றது? அவ நல்லவளா இருந்திருந்தா பிரச்சனை கிடையாது. சரி ஓகே அவ வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சார வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாரி வந்து சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவ கேடு கெட்டவளா இருந்துட்டு இருக்கா. இதுல வேற வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில என்னெல்லாம் பண்ண போறா அப்படின்றது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியா இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சார் இருந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்காரு. அதாவது அவர் ஃபீல் பண்றது அப்படிங்கிறது வேற. ஆனா நம்ம அன்பு மேலயும், ஆனந்தி மேலயும், ஆனந்தி மேல விட்டுருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கோவம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அன்பு மேல இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வச்சு கழுத்த அறுத்துட்டானே அப்படின்ற மாரி வந்து சொல்லி, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து நம்பிக்கை துரோகி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அன்பு வந்து பார்த்தீங்கன்னா எதையும் வேணும்னு சொல்லிட்டு வந்து செய்யல. இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் சார வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டா தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மகேஷ் சார் தான் இருந்துகிட்டு நடந்தது எல்லாத்தையுமே வச்சு சேர்த்து வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அன்புவை இப்படி ஒரு நிலைமையில வந்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.